இப்பெருஞ்சமரை திறம்பட நடாத்துவதற்காக ஒவ்வொரு முனைக்கும் கள அனுபவம் வாய்ந்த தளபதிகள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். மூத்த தளபதிகளில் ஒருவரான திரு பொட்டு இப்படை நடாத்துகைக்கு பொறுப்பாக இருந்தார். ஆனையிறவு இராணுவ தளத்தின் தென்பகுதி முனையில் நடைபெற்ற சமருக்கு பொறுப்பாக சார்ல்ஸ் ஆண்டனி சிறப்பு படை தளபதி திரு பால்ராஜ் நியமிக்கப்பட்டிருந்தார். இவரது தலைமையில் இப்பகுதி தாக்குதல் அணிகளுக்கு நேரடி தலைமை தாங்க தளபதி சூசை நியமிக்கப்பட்டிருந்தார். இவருடன் மகளிர் படைப்பிரிவின் தளபதிகளில் ஒருவரான ஜெனா நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த பகுதியில் வான்வழி தரையிறக்கத்தை எதிர்பார்த்து நின்ற காவல் அணிகளுக்கு தண்டேஷ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். இவருடன் மகளிர் படைப்பிரிவின் துணைத் தளபதி ராதாவும் நியமிக்கப்பட்டிருந்தார். இப்பகுதியில் விநியோகங்களுக்கு பொறுப்பாக தளபதி சூட்டியும் வன்னி பிராந்திய அரசியல் நிர்வாக பொறுப்பாளராக இருந்த மனோவும் நியமிக்கப்பட்டிருந்தனர். அத்துடன் மீட்பு வேலைகளுக்கு பொறுப்பாக வன்னி பிராந்திய தளபதிகளில் ஒருவரான மல்லி அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். மருத்துவ வேலைகளுக்கு வன்னி மாவட்ட மருத்துவ பிரிவு பொறுப்பாளர் திவாகர் நியமிக்கப்பட்டிருந்தார். இராணுவ தளத்தின் வடமுனையில் எக்கச்சி பக்கமாக நடந்த சண்டைகளுக்கு பொறுப்பாக யாழ் மாவட்ட தளபதியாக இருந்த தமிழ்ச்செல்வன் நியமிக்கப்பட்டிருந்தார். இவரது தலைமையில் இப்பகுதி தாக்குதல் அணிகளுக்கு தென்மராட்சி பகுதி பொறுப்பாளராக இருந்த குணாவும் மகளிர் படைப்பிரிவு தளபதிகளில் ஒருவரான விதுசாவும் நியமிக்கப்பட்டிருந்தனர். வெற்றிலக்கேணி கட்டைக்காடு கடற்கரை சமருக்கு பொறுப்பாக தளபதி சூட்டி நியமிக்கப்பட்டிருந்தார். வெற்றிலக்கேணி கட்டைக்காடு கடற்கரை பகுதி விநியோகங்களுக்கு பொறுப்பாக யாழ் மாவட்ட அரசியல் நிர்வாக உதவி பொறுப்பாளராக இருந்த பாப்பா நியமிக்கப்பட்டிருந்தார். இப்பகுதியில் மீட்பு வேலைகள் யாழ் மாவட்ட கொள்கை முன்னெடுப்பு பிரிவு பொறுப்பாளராக இருந்த ஆஞ்சநேயரிடம் கொடுக்கப்பட்டிருந்தன. யாழ் மாவட்ட மருத்துவ பொறுப்பாளராக இருந்த மனோஜ் இப்பகுதியில் மருத்துவ வேலைகளை கவனித்தார். ஆனையிறவு சமர் நடந்த இடம் உவர்மண். எனவே உணவு, நீர் தூர இடங்களில் இருந்தே கொண்டு வர வேண்டியிருந்தது. இவற்றை சீராக அமைத்துக் கொள்வதற்காக மிகப்பெரிய மனித சக்தி பயன்படுத்தப்பட்டது.